அன்பிற்குரியவர்களே, ஏறத்தாழ 60 ஆண்டுகளுக்கு முன்பு டென்னசி மாநிலத்தில் உள்ள நாஷ்வில் என்ற இடத்தில் ஒரு சிறு பெண் பிறந்தாள். அவள் பிறக்கும் போதே கடுமையான நோய்களால் தாக்கப்பட்டாள். சிறு வயதிலேயே முடமாகிவிட்டாள். அவளது குடும்பத்தினர் மிக நல்ல கிறிஸ்தவர்கள். அவளுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் இருந்தனர். அவர்கள் எல்லாரும் ஓடியாடி விளையாடி திரியும் போது இவளோ ஓர் இடத்திலேயே அமர்ந்திருக்க வேண்டியதாயிற்று. அவள் தன் பெற்றோரை பார்த்து, நான் ஒரு நாளும் பிற சிறுவர்களைப் போல ஓடியாடி விளையாட முடியாதா என்று கேட்பாள். அவர்களோ, கண்ணே, நீ விசுவாசிக்க வேண்டும், நீ விசுவாசிக்க மட்டும் செய்வாயானால் தேவன் அதை நிறைவேற்றுவார் என்று பதில் கூறுவார்கள். அவள் தன் பெற்றோரின் வார்த்தைகளை தன் இருதயத்தில் பதித்து கொண்டாள். தன்னுடைய சகோதர சகோதரிகளின் உதவியுடன் விசேஷமான பூட்ஸ் எதுவுமின்றி தானாகவே நடக்க பயிற்சி செய்தாள். தனது 12வது பிறந்த நாளன்று திடீரென பூட்ஸுகள் மற்ற பிணைப்பு கருவிகள் அனைத்தையும் அகற்றிவிட்டு மருத்துவர்கள் முன் தன் கால்களால் நன்றாக நடந்து அவளை பார்த்து பெற்றோர் உட்பட அனைவரும் ஆனந்த அதிர்ச்சிக்குள்ளாயினர். அவளது இந்த முன்னேற்றத்தை மருத்துவர்களால் கூட நம்ப முடியவில்லை. ஆனால் அன்றிலிருந்து அவள் எவ்வித உதவியுமின்றி சொந்த கால்களால் நன்றாக நடக்க ஆரம்பித்தாள். அவளது அடுத்த இலக்கு கூடைப்பந்து விளையாட வேண்டும் என்பதாகும். அவள் தன் விசுவாசம், தைரியம் இவற்றை பயன்படுத்த கற்றுக்கொண்ட அதே வேளையில் தனது கால்களுக்கும் நல்ல பயிற்சி கொடுத்து வந்தாள். பள்ளி கூடைப்பந்த குழுவில் சேரச் சென்றாள். பயிற்சியாளர் அவளது மூத்த சகோதரியை குழுவில் சேர்த்து கொண்டார். இவளையோ சரியாக விளையாட முடியாது என்று கூறி குழுவில் சேர்க்க மறுத்துவிட்டார். இவளது தகப்பனார் அன்புள்ளவர் மட்டுமல்ல, விவேகம் உள்ளவரும் கூட. எனவே அவர் பயிற்சியாளரிடம், என்னுடைய பிள்ளைகள் இரட்டையாகத்தான் வருவார்கள், உங்களுக்கு ஒருத்தி வேண்டுமென்றால் நீங்கள் அடுத்தவளையும் சேர்த்து கொண்டே ஆக வேண்டும் என்று கூறிவிட்டார். தயங்கியவாறே பயிற்சியாளர் அவளையும் குழுவில் சேர்த்து கொண்டார். அவளுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டது. ஒரு நாள் அவள் பயிற்சியாளரிடம் வந்தாள். ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு 10 நிமிடங்கள் கூடுதலாக பயிற்சி தருவீர்களானால் நான் உலக புகழ்பெற்ற விளையாட்டு வீராங்கனையாக மாறி காட்டுவேன் என்றாள். அவருக்கு சிரிப்பு வந்தது. ஆனால் அவள் உண்மையாகவே இதை கூறுகிறார் என்பதை உணர ஆரம்பித்தார். சரியாக அவளுக்கும் கூடுதலான நேரம் பயிற்சி கொடுத்தார். சீக்கிரத்தில் இந்த சிறுமி முன்னணி ஆட்டக்காரர்களில் ஒருவராக மாறிவிட்டார். மாநில அளவில் விளையாட அவளது குழு தகுதி பெற்றது. அப்போட்டிகளில் நடுவர்களில் ஒருவர் இவளது ஈடில்லா திறமையைக் கண்டு அவள் ஓட்டப்பந்தயங்களில் பங்கு பெற்றதுண்டா என்று கேட்டார். அவள் இல்லை என்றார். அவர், நீ ஓட்டப்பந்தயத்தில் பங்கு பெறு என்று சொல்லி அவளுக்கு உற்சாகத்தை ஊட்டினார். அவளும் ஓட்டப்பந்தயங்களில் பங்கு பெறுவதற்கு பயிற்சி எடுக்க ஆரம்பித்தார். 16 வயதில் நாட்டின் தலை சிறந்த இளம் ஓட்டப்பந்தயக்காரர்களில் அவளும் ஒருத்தியானாள். 400 மீட்டர் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றாள். அது மட்டுமல்ல, 1960இல் ரோமாபுரியில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டாள். அங்கே வில்மா ருடால்ஃப் என்ற இந்த இளம் பெண் 100 மீட்டர், 200 மீட்டர் ஓட்ட பந்தயங்களிலும் 400 மீட்டர் தொடர் ஓட்ட போட்டியிலும் முதலிடம் பெற்றாள். அதிலும் உலக சாதனை படைத்தாள். மட்டுமல்ல, அதற்கெல்லாம் சிகரம் வைத்தாற் போல அந்த ஆண்டு அமெரிக்க நாட்டின் தலை சிறந்த விளையாட்டு வீரருக்கான பெருமை மிக்க சலிவன் விருதையும் பெற்றாள். வில்மா ருடால்ஃபின் விசுவாசமும் கடின உழைப்பும் வீணாகிவிடவில்லை. நம்முடைய வாழ்விலும் கூட நம்மால் சாதிக்க முடியுமா, அல்லது ஏதோ ஒரு சிலரால் தான் இப்படி சாதிக்க முடியும் என்று எண்ணம் வருகிறதா? பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலும் விசுவாசமும் கடின உழைப்பும் இணையும் போது பெரிய காரியங்களை சாதிக்க முடியும். கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு விசுவாசமானது இன்றியமையாதது. எபிரேயர் நிருபத்தின் ஆக்கியோன் எத்தனை சுருக்கமாக கூறிவிட்டார், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். தேவன் எப்படிப்பட்டவர், என்ன சொல்லுகிறார், என்ன செய்கிறார் என்பதையெல்லாம் விசுவாசிப்பதே தேவனுடைய ராஜ்யத்தின் நுழைவாயிலை திறக்கும் சாவியாகும். அன்பிற்குரியவர்களே, விசுவாசத்தோடு கூட கடின உழைப்பையும் காட்டுவோம், உழைப்போம். வாழ்க்கையில் எதுவும் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் சாத்தியம் என முழக்கமிடுவோம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.